Thaiveedu, February இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு. ஈழத்து இலக்கிய வரலாற்று வரைவியலில் ஆவண்ணா சதாசிவத்தின் ஈழத்து தமிழ் கவிதை களஞ்சியம். எழுதியவர் ஜேனா ஹரோசனா. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. கீழிருந்து மேலெழும் வரலாறு என்ற கருத்தாக்கத்தை மையப்படுத்திய புதிய வரலாற்று வரைவியல் மரபான வரலாற்று ஆவணங்களுக்கு மாற்றான ஆவணங்களைக் கொண்டு வரலாற்றை மறுகட்டமைப்பு செய்து வருகிறது. அப்புதிய வரலாற்று ஆவணங்களுள் வாய்மொழி வழக்காறுகள், சமூக நினைவுகள், புழங்கு பொருட்கள், தனிமனித மற்றும் குடும்ப வரலாறுகள், புகைப்படங்கள், பயண கையேடுகள், வழக்கு பதிவேடுகள் போன்றன முதன்மை பெறுகின்றன. இத்தரவுகளின் துணையுடன் கட்டமைக்கப்படுகின்ற வரலாறுகள் வரலாறு முழுதும் நிறைந்திருந்த நாயக வழிபாடுகளையும் பொற்காலங்கள் இருண்ட காலங்கள் என்ற எதிரிடைகளையும் நிராகரித்து ஒற்றையாக்க வரலாற்றுக்கு மாறாக சமூகத்தின் பன்மைத்தன்மையையும் பன்முகப்பட்ட வாழ்வியலையும் வெளிப்படுத்துகின்றன. அவ்வகையான மாற்று வரலாறு எழுதுகை முயற்சிகள் இலக்கிய வரலாற்று எழுதுகையிலும் மேற்கொள்ளப்பட வேண்டிய தேவை இன்று பல்வேறு மட்டங்களில் உணரப்பட்டு வருகின்றது. தமிழில் எழுதப்பட்டுள்ள பெரும்பாலான இலக்கிய வரலாறுகள் அரசியல் வரலாற்றை அடிப்படையாக கொண்ட கராரான கால வரையறைகளை வகுப்பவையாகவும் அக்காலத்தில் வாழ்ந்த பெரும் புலவர்களது வாழ்க்கையையும் அத்தகைய புலவர்களுக்கும் மன்னர் வள்ளல்களுக்கும் இடையிலான உறவுகளை வெளிப்படுத்துபவையாகவும் அப்புலவர்களின் இலக்கிய வெளிப்பாடுகளை பொதுமைப்படுத்தி குறிப்பிட்ட காலத்தின் இலக்கிய போக்கை வரையறுப்பவையாகவும் அமைந்திருப்பதை காணலாம். ஆனால் இலக்கிய செல்நெறி என்பது அரசியல் மாற்றம் ஏற்படும் போதெல்லாம் உடனடியாக அம்மாற்றத்துக்கு சமாந்தரமாக இடம்பெறுவதில்லை. அரசியல் மாற்றம் மக்கள் வாழ்வில் மாற்றங்களை ஏற்படுத்தி அம்மாற்றங்களை மக்கள் உணரும் போதே இலக்கிய செல்நெறி மாற்றத்துக்குள்ளாகும். அதேவேளை ஒரு காலத்தில் அறியப்பட்ட பெரும் புலவர்களை தவிர அறியப்படாத பல புலவர்கள் வாழ்ந்திருப்பார்கள். சிலவேளை அவர்களது இலக்கிய முயற்சிகள் பெரும் புலவர்களின் இலக்கிய போக்கிற்கு மாறாக அமைந்திருக்கலாம், அல்லது அப்பெரும் புலவருக்கே முன்னோடியாக அமைந்திருக்கலாம். அதனால் எழுதப்பட்டுள்ள இலக்கிய வரலாறுகளை மறுபரிசீலனை செய்ய வேண்டிய தேவையுண்டு. அம்மறுபரிசீலனைக்கு உதவும் முக்கிய சான்றுகளுள் ஒன்றாக புலவர் வரலாற்று எழுதுகைகள் அமைகின்றன. புலவர் வரலாறுகளில் விரியும் தனித்தனி புலவர்களின் வரலாறுகள் ஒரு மொழியின், குழுமத்தின், பிராந்தியத்தின் மொத்த இலக்கிய வரலாற்றை கட்டியெழுப்பவும் எழுதப்பட்டுள்ள வரலாறுகளில் காணப்படும் இடைவெளிகளை நிரப்பவும் துணை செய்யக்கூடியன.
இலக்கிய வரலாற்றை கால அடிப்படையில் வகுப்பதற்கு முன் உலகளாவிய ரீதியில் பெருஞ்செல்வாக்கு பெற்றிருந்த வரலாற்று எழுதுமுறையாக புலவர் சரித்திரங்களை எழுதுகின்ற முறையே விளங்கியது. கிரேக்க அறிஞரான புளூட்டாக் என்பவர் எழுதிய புலவர் வாழ்க்கை வரலாற்று நூல் பெருஞ்செல்வாக்கு பெற்றதை தொடர்ந்து லத்தீன், ஆங்கிலம், பிரெஞ்சு ஆகிய பல மொழிகளில் பல புலவர் வரலாற்று நூல்கள் எழுந்தன. இச்சரிதங்கள் அனைத்தும் இலக்கிய இலக்கணங்கள் உள்ளிட்ட படைப்புகளை படைத்த புலவர் பட்டியலை தந்து அவர்களது இலக்கிய இலக்கண பணிகளை குறிப்பிடுவதனூடாக இலக்கிய வரலாற்றை கட்டமைக்கின்றன. பொதுவாக புலவர் வரலாற்று எழுதுகைகளில் இடம்பெறுகின்ற இலக்கிய வரலாற்று பண்புகளை பின்வருமாறு பாகுபடுத்தலாம். புலவர்களின் வரலாற்றை தொகுத்து தொகுக்கப்பட்டவற்றை அகர வரிசையிலோ கால அடிப்படையிலோ ஒழுங்கமைக்கும் தன்மை, புலவர்களின் காலத்தை கணிக்கின்ற பண்பு, புலவர்களினால் படைக்கப்பட்ட இலக்கியம், இலக்கணம், நாடகம் உள்ளிட்ட படைப்புகளை பட்டியல்படுத்தி இலக்கியங்களின் காலம், அமைப்பு முறை மற்றும் உள்ளடக்கம் என்பவற்றை கணிப்பதன் மூலம் இலக்கிய வரலாற்றை பதிவு செய்கின்ற பண்பு, புலவர்களது படைப்புகளிலிருந்து சில எடுத்துக்காட்டுகளை தருதல், நூலாசிரியர்களின் குடும்ப வரலாறுகள், புலமைத்துவ மரபு மற்றும் கல்வி பின்புலம் என்பவற்றை ஆவணப்படுத்துவதன் மூலம் அவர்கள் வாழ்ந்த காலத்தை ஆவணப்படுத்துகின்ற பண்பு. ஈழத்து இலக்கிய வரலாற்றினை கட்டமைத்ததில் புலவர் வரிசைகளுக்கு முக்கியமான பங்கு உண்டு. ஈழத்து இலக்கிய வரலாற்று தொகுதி என்பது பல்வேறு தனி மனிதர்களின் தனித்தனி படைப்புகளாலேயே பூரணத்துவம் அடைகின்றது. ஈழத்து தமிழறிஞர்களுள் சைமன் காசிச்செட்டி, ஆனோல்ட் சதாசிவம் பிள்ளை, சுன்னாகம் குமாரசுவாமி புலவர், ஆவண்ணா முத்துத்தம்பி பிள்ளை, சீனா கணேசையர், ஆவண்ணா சதாசிவம், தென்புலோலி கணபதி பிள்ளை, கானா கைலாசபதி, சூனா வித்யானந்தன், போனா பூலோகசிங்கம், ஆவண்ணா வேலுப்பிள்ளை, சீனா ஆனா அப்புத்துரை என பலர் புலவர் வரிசை, புலவர் வரலாறு, தனிமனித ஆளுமை வரலாறு என்கின்ற அடிப்படையில் வரலாறுகளை கட்டமைத்துள்ளனர். இவை தனியே ஈழ நாட்டு புலவர் வரலாற்றையும் தமிழக மற்றும் ஈழப்புலவர் வரலாற்றையும் ஆய்வுக்குட்படுத்துவனவாக அமைந்துள்ளன. ஈழத்து இலக்கிய வரலாற்றை புலவர் வரலாற்றின் அடிப்படையில் பகுதியளவிலேனும் முழுமையாகவேனும் தொகுத்து நோக்குகின்ற சைமன் காசிச்செட்டியின் தமிழ் புளுட்டாக் ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி ஒன்பது, ஆனோல்ட் சதாசிவம் பிள்ளையின் பாவலர் சரித்திர தீபகம் ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஒன்பது, சுன்னாகம் குமாரசுவாமி புலவரின் தமிழ் புலவர் சரித்திரம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினாறு, ஆவண்ணா முத்துத்தம்பி பிள்ளையின் ஈழமண்டல புலவர் சரித்திரம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டு, சீனா கணேசையரின் ஈழ நாட்டு தமிழ் புலவர் சரித்திரம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஒன்பது ஆகிய நூல்களை தொடர்ந்து புலவர் வரிசையாகவும் கவிதை தொகுப்பாகவும் ஆவண்ணா சதாசிவத்தின் ஈழத்து தமிழ் கவிதை களஞ்சியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு வெளிவந்துள்ளது. மேற்கூறிய புலவர் வரலாறு கவிதை தொகுப்பு என்னும் இரண்டு வகையிலும் தனி முக்கியத்துவத்தை கொண்டதாக இந்நூல் அமைந்துள்ளது. ஈழத்து இலக்கிய வரலாற்றை திட்டவட்டமான முறையில் முதன் முதலாக கால வகுப்பு செய்த பெருமை இந்நூலுக்கே உண்டு. இந்நூலில் ஆவண்ணா சதாசிவம் வகுத்து கொடுத்த மாதிரியே ஈழத்து இலக்கிய வரலாற்றை காலப்பகுப்பு செய்கின்ற முறை இத்தை வரை ஏற்றுக்கொள்ளப்பட்டு பயன்படுத்தப்பட்டு வருவதுடன் பின்வந்த இலக்கிய வரலாற்று ஆசிரியர்களும் இந்த மாதிரியையே சட்டகமாக ஒரு சில மாறுதல்களுடன் பின்பற்றியுள்ளனர். ஆவண்ணா சதாசிவம் ஈழத்து இலக்கிய வரலாற்று காலகட்டங்களை சங்க காலம், யாழ்ப்பாண தமிழ்வேந்தர் காலம் போ ஆபி ஆயிரத்து இருநூற்று பதினாறு ஆயிரத்து அறுநூற்று இருபத்தி ஒன்று, போர்த்துகேயர் காலம் போ ஆபி ஆயிரத்து அறுநூற்று இருபத்தி ஒன்று ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி எட்டு, ஒல்லாந்தர் காலம் போ ஆபி ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி எட்டு ஆயிரத்து எழுநூற்று தொண்ணூற்றி ஆறு, ஆங்கிலேயர் காலம் போ ஆபி ஆயிரத்து எழுநூற்று தொண்ணூற்றி ஆறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு, தேசிய எழுச்சி காலம் போ ஆபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டுக்கு பின்னர் என பகுப்பு செய்து கொடுத்ததுடன் அவ்வவ் காலப்பகுதி ஒவ்வொன்றினதும் அரசியல் நிலை, இலக்கியங்கள், இலக்கிய பண்புகள் என்பனவற்றை தனித்தனியாக விளக்கியும் உள்ளார். ஒவ்வொரு காலகட்டத்திலும் வாழ்ந்த புலவர்கள், அவர்களால் படைக்கப்பட்ட படைப்புகள், படைப்புகளிலுள்ள குறிப்பிடத்தக்க முக்கியத்துவமுடைய செய்யுள்கள் என்பவற்றை இந்நூல் தொகுப்பாக தந்துள்ளது. இந்த அடிப்படையில் வரலாற்று கால பகுதிகளை அடிப்படையாக கொண்டு புலவர்களையும் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்று குறிப்புகளையும் இலக்கிய பணிகளையும் செய்யுள்களையும் வகைப்படுத்தி கூறுகின்ற முதலாவது ஈழத்து இலக்கிய வரலாற்று வரைவு ஆவண்ணா சதாசிவத்தின் ஈழத்து தமிழ் கவிதை களஞ்சியமாகும். இக்கால வகைப்படுத்தல் முறையை ஆவண்ணா சதாசிவம் தனது முன்னுரையில் பின்வருமாறு குறிப்பிடுகின்றார். ஒவ்வொரு புலவரின் பாடல்களின் முன்னுரையாக வரலாற்று குறிப்புகள் சேர்க்கப்பட்டன. இக்குறிப்புகளிலே புலவரின் பெயர், அவர் வாழ்ந்த காலம், ஊர், எழுதிய செய்யுள் நூல்கள் மற்றும் இன்றியமையா செய்திகள் என்பன சுருக்கமாக உள. இந்நூல் பெரும்பாலும் அரசியல் கால பகுதிகளை அடிப்படையாக கொண்டு சங்க காலம் முதல் தேசிய எழுச்சி காலம் என ஆறு கால பகுதிகளாக இலக்கிய வரலாற்றாசிரியர் கோட்பாடுகளுக்கேற்ப வகுக்கப்பட்டது. ஒவ்வொரு காலப்பகுதியில் எழுந்த செய்யுள் இலக்கியங்களின் பொதுவியல்பாக அக்காலத்திய அரசியல் நிலை, இலக்கிய பண்பு என்பன இந்நூலின் அவ்வக்கால பகுதிக்கு முன்னுரையாக சுருக்கி விளக்கப்பட்டன.
வீணா செல்வநாயகத்தின் தமிழ் இலக்கிய வரலாற்று பகுப்பை மாதிரியாக கொண்டு சதாசிவம் ஈழத்து இலக்கிய வரலாற்றை காலப்பகுப்பு செய்துள்ளார் எனலாம். செல்வநாயகத்தின் தமிழிலக்கிய வரலாறு அக்கால ஆட்சியாளர்களின் முதன்மையை வலியுறுத்துகின்ற வகையில் காலப்பகுப்பு செய்யப்பட்டது போல சதாசிவத்தின் ஈழத்து இலக்கிய வரலாறும் யாழ்ப்பாண தமிழ் மன்னர் காலம், போர்த்துகேயர் காலம், ஒல்லாந்தர் காலம், ஆங்கிலேயர் காலம் என ஆட்சியாளர்களை முதன்மையாக கொண்டு காலப்பகுப்பு செய்யப்பட்டுள்ளது. சதாசிவத்தின் காலப்பகுப்பை மாதிரியாக கொண்டு பின்வந்த ஈழத்து இலக்கிய வரலாற்று ஆசிரியர்களும் ஈழத்து இலக்கிய வரலாற்றை பெரும்பாலும் காலப்பகுப்பு செய்துள்ளனர். இவர்களின் கால வகுப்பு முறை பின்வருமாறு அமைந்துள்ளது. சதாசிவம் ஆவண்ணா சங்க காலம், நடராசா எஃப் எக்ஸ் சி மகாவம்ச அரசர் காலம், சிவத்தம்பி காவண்ணா யாழ்ப்பாண இராச்சியம் தோன்றும் வரையுள்ள காலம், சதாசிவம் ஆவண்ணா யாழ்ப்பாண தமிழ் வேந்தர் காலம், நடராசா எஃப் எக்ஸ் சி ஆரிய சக்கரவர்த்திகள் காலம், நடராசா கானாசேனா ஆரிய சக்கரவர்த்திகள் காலம், சிவத்தம்பி காவண்ணா யாழ்ப்பாண இராச்சிய காலம், மனோகரன் துரை யாழ்ப்பாண தமிழ் மன்னர் காலம், சிவலிங்கராஜா எஸ் ஆரிய சக்கரவர்த்திகள் காலம், சதாசிவம் ஆவண்ணா போர்த்துகேயர் காலம், நடராசா எஃப் எக்ஸ் சி போர்த்துகேயர் ஒல்லாந்தர் காலம், நடராசா கானாசேனா போர்த்துகேயர் காலம், சிவத்தம்பி காவண்ணா போர்த்துகேயர் காலம், மனோகரன் துரை போர்த்துகேயர் ஒல்லாந்தர் காலம், சிவலிங்கராஜா எஸ் போர்த்துகேயர் காலம், சதாசிவம் ஆவண்ணா ஒல்லாந்தர் காலம், நடராசா கானாசேனா ஒல்லாந்தர் காலம், சிவத்தம்பி காவண்ணா ஒல்லாந்தர் காலம், சிவலிங்கராஜா எஸ் ஒல்லாந்தர் காலம், சதாசிவம் ஆவண்ணா ஆங்கிலேயர் காலம், நடராஜா எஃப் எக்ஸ் சி ஆங்கிலேயர் காலம், சிவத்தம்பி காவண்ணா பிரித்தானியர் காலம், மனோகரன் துரை பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தமிழ் இலக்கிய வளர்ச்சி, சிவலிங்கராஜா எஸ் ஆங்கிலேயர் காலம், சதாசிவம் ஆவண்ணா தேசிய எழுச்சி காலம், நடராஜா எஃப் எக்ஸ் சி தற்காலம், சிவத்தம்பி காவண்ணா தேசிய இலக்கிய காலம், மனோகரன் துரை இருபதாம் நூற்றாண்டு இலக்கிய வளர்ச்சி. ஈழத்து இலக்கிய வரலாற்றின் முதலாவது காலகட்டத்தை ஆவண்ணா சதாசிவம் சங்க காலம் என அடையாளப்படுத்தியுள்ளார். அதேவேளை இக்கால பகுதியை எஃப் எக்ஸ் சி நடராசா மகாவம்ச அரசர் காலம் எனவும் காவண்ணா சிவத்தம்பி யாழ்ப்பாண இராச்சியம் தோன்றும் வரையுள்ள காலம் எனவும் பெயரிட்டுள்ளனர்.
ஆவண்ணா சதாசிவத்தின் பேரிடல் முறை தமிழ்நாட்டின் தமிழ் இலக்கிய வரலாற்றுடன் ஈழத்து தமிழ் இலக்கிய வரலாற்றை இணைத்து பார்த்து அதன் தொடராக ஈழத்து தமிழ் இலக்கியங்களை அணுகும் போக்கு கொண்டதாகவும், எஃப் எக்ஸ் சி நடராசாவின் பாகுபாடு இலங்கையின் வரலாற்றுடன் குறிப்பாக சிங்கள அரச வரலாற்றின் தொடர்ச்சியின் ஒரு கூறாக ஈழத்து தமிழிலக்கிய வரலாற்றை அணுகுவதாகவும், காவண்ணா சிவத்தம்பியின் பாகுபாடு யாழ்ப்பாண அரசை மையமாக கொண்டும் பகுக்கப்பட்டுள்ளன. சங்க காலம் என ஆவண்ணா சதாசிவம் குறிப்பிடுகின்ற கால எல்லை போ ஆபி முன்னூறினை கடை எல்லையாக கொண்டிருக்க, மகாவம்ச அரசர் காலம் என்ற எஃப் எக்ஸ் சியின் கால வகைப்பாடும் அதே கால எல்லையை கடை எல்லையாக கொண்டதாகவே உள்ளது. எஃப் எக்ஸ் சி மகாவம்ச அரசர் காலத்துக்கும் ஆரிய சக்கரவர்த்திகள் காலத்துக்கும் இடையிலான காலப்பகுப்பை தனியாக காலப்பகுப்பு செய்யாதிருக்கின்ற போதும் அதனை ஒரு இருண்ட காலமாகவே தனது ஈழத்து தமிழ் நூல் வரலாற்றில் பதிவு செய்துள்ளார். காவண்ணா சிவத்தம்பியின் காலப்பாகுபாட்டில் உள்ள முதற்கால எல்லை ஈழத்து பூதத்தேவனார் எனப்படுபவர் வாழ்ந்த காலம் முதல் சரசோதி மாலையின் தோற்றம் நிகழ்ந்த காலப்பகுதி வரையுமான காலத்தை அடிப்படையாக கொண்டு அமைந்துள்ளது. ஆவண்ணா சதாசிவமும் ஆவண்ணா முத்துத்தம்பி பிள்ளையையும் சீனா கணேசையரை போல ஈழத்து பூதத்தேவனாரை ஈழத்து புலவராக கொண்டு அவர் வாழ்ந்த சங்க காலத்திலிருந்து ஈழத்து இலக்கிய வரலாற்றை ஆரம்பிக்கின்றார். ஈழத்து பூதத்தேவனாருடைய காலத்தை போ ஆபி மூன்று எனவும் அவர் கடைச்சங்க புலவர் எனவும் பசும்பூட் பாண்டியன் எனப்படும் கடைச்சங்க மன்னனை ஈழத்து பூதத்தேவனாரும் பரணரும் பாடியுள்ளதால் பரணரது சமகாலத்தவர் எனவும் பதிவிட்டுள்ளார். தவிர ஈழத்து பூதத்தேவனாரும் பரணரும் கயவாகுவும் சேரன் செங்குட்டுவனும் சமகாலத்தவர் என்பதும் ஆவண்ணா சதாசிவத்தின் வாதமாகும். சிங்கள படையெடுப்புகள் காரணமாக ஈழத்து புலவர்கள் மதுரைக்கு சென்று தாம் பாடிய செய்யுள்களை அரங்கேற்றுவது வழக்கமாயிருந்தது. அங்ஙனம் மதுரைக்கு சென்ற தமிழ் புலவரே ஈழத்து பூதத்தேவனார் எனவும் ஆசிரியர் விவரிக்கின்றார். இரண்டாவது காலகட்டத்தை யாழ்ப்பாண தமிழ்வேந்தர் காலம் என பெயரிட்டுள்ளதுடன் வடமொழி செல்வாக்கு, விருத்தப்பாவின் செல்வாக்கு, ஈழத்து தேசிய பண்புகளை கொண்டமைந்தமை, பொதுமக்கள் சார்பு என்பவற்றை அக்காலத்தின் இலக்கிய பண்புகளாக குறிப்பிடுகின்றார். வடமொழி மொழிபெயர்ப்புகளாக சரசோதி மாலை, செகராச சேகர மாலை, பரராச சேகரம், இரகுவம்சம் என்பன உள்ளன எனவும், எனினும் அவற்றில் வடமொழி சொற்கள் அருகி வருகின்றன, அது ஈழத்தில் எழுந்த மொழிபெயர்ப்பு நூல்களின் சிறப்பு எனவும் பதிவிட்டுள்ளார். யாழ்ப்பாண தமிழ்வேந்தர் காலத்தில் எழுந்த நூல்களுள் திருக்கரசை புராணம், கண்ணகி வழக்குரை, கதிரை மலைப்பள்ளு ஆகிய மூன்றும் ஈழத்து தேசிய பண்புகளையும் ஈழ நாட்டுக்கு சிறப்பாக உரிய பண்புகளையும் கொண்டு விளங்குகின்றன என்பார்.
ஒவ்வொரு காலகட்ட இலக்கியங்கள் பற்றியும் குறிப்பிடும் போது நூல், ஆசிரியர், நூல் எழுந்த காலம், அதிலுள்ள பிரிவுகள், பாடல்கள், பாவகையும் பொருள் எழுந்த சூழ்நிலை முதலான தகவல்களை கூறுகின்ற பண்பை காணலாம். புலவர் வரலாற்றை கால அடிப்படையிலேயே ஒழுங்குபடுத்தி தருகின்றார். இதனை தனது முன்னுரையிலும் பதிவு செய்துள்ளதை காணலாம். பண்டு தொட்டு இன்று வரையுமுள்ள நீண்ட கால பகுதியில் காலத்துக்கு காலம் தோன்றி தம் பூத உடலை நீத்து புகழுடம்புடன் விளங்கும் புலவர் பெருமக்களின் பாடல்கள் அவர் வாழ்ந்த கால முறைப்படியே வரிசைப்படுத்தப்பட்டன. இம்முறையில் முதலில் அமைவது பூதன்றேவனாரின் போ ஆபி நூற்று முப்பது பாடல். ஈற்றில் அமைவது இலக்கிய கலாநிதி சூனா நடேச பிள்ளையின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்து பாடல். காலத்தை திட்டமாக தெரிந்து கொள்ள முடியாத சில புலவர்களின் பாடல்களும் உரிய காலத்தில் கிடையாத புலவர் சிலரின் பாடல்களும் இந்நூலின் பிற்சேர்க்கையில் சேர்க்கப்பட்டன. இலக்கியம் காலத்தின் உற்பத்தி என்ற வகையிலும் காலத்தை உருவாக்குகின்றது என்ற வகையிலும் இலக்கியம், சமுதாயம், காலம் ஆகியவற்றுக்கிடையிலான இடைத்தொடர்புகளை கண்டடைவது இலக்கிய வரலாற்று ஆசிரியரது முக்கியமான பணியாகும். இலக்கிய வரலாற்று வரைவியலில் காலம், சமுதாயம் என்னும் இரண்டு அடிப்படைகளிலேயேதான் இலக்கியங்களை வகுப்பு செய்வதும் பாகுபடுத்துவதும் இலக்கிய பண்புகளை வகுப்பதும் இடம்பெறுகின்றன. ஈழத்து தமிழ் கவிதை களஞ்சியம் புலவர் வரிசை நூல்களில் கால ஒழுங்கை முழுமையாக அனுசரித்து வரலாற்று காலகட்டங்களை இனங்கண்டு வகைப்படுத்தியுள்ளது. ஒவ்வொரு வரலாற்று காலகட்டத்திலும் வாழ்ந்த புலவர்களை அவர்கள் வாழ்ந்த காலப்படி வரிசைப்படுத்தி அளித்துள்ளது. இவ்விரு நிலைகள் காரணமாகவும் அரசியல், சமூகம், இலக்கியம், இலக்கிய போக்கு என்னும் தளங்களில் ஆராய்ந்து ஈழத்து இலக்கிய வரலாற்றின் பெரும் பகுப்புகளை வகுத்து ஈழத்து இலக்கிய வரலாற்றின் நிகழ்காலத்தை இவ்வரைவே முதன் முதலாக உருவாக்கி தருகின்றது. இதற்கு முன்னர் ஆவண்ணா முத்துத்தம்பி பிள்ளையும் சீனா கணேசையரும் கால வகுப்பு செய்வதற்கான முன்னோடி முயற்சிகளை எடுத்திருந்தாலும் அவை பூரணமானவையாக அமையவில்லை. போர்த்துகேயர் ஒல்லாந்தர் காலத்தை தனித்தனி காலகட்டங்களாக பகுத்துள்ள ஆவண்ணா சதாசிவம் போர்த்துகேயர் காலத்தை ஆயிரத்து அறுநூற்றி இருபத்தி ஒன்று முதல் ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி எட்டு என கால வரையறைப்படுத்தியுள்ளதுடன் அக்கால இலக்கியங்களாக ஞானப்பள்ளு, அர்ச் யாகப்பர் அம்மானை, ஞானானந்த புராணம் என்பவற்றையும் குறிப்பிட்டு ஞானானந்த புராணம் போர்த்துகேயர் காலத்துக்கு பிந்தியது என்கின்ற சந்தேகத்தையும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இக்கால புலவர்களாக பேதுரு புலவர், தொன் பிலிப்பு ஆகியோரையும் அவர்களது நூல்களின் சில உதாரண பாடல்களையும் பதிவு செய்கின்றார். போர்த்துகேயர் கால இலக்கிய பண்புகளாக வடமொழி சொற்களின் பயன்பாடு, பேச்சு வழக்கு பண்பு, தேசிய கருத்துகள் பொருந்தி வராத தன்மை, கிறிஸ்தவ போதனைகளும் மேல்நாட்டு மக்கள் வாழ்க்கை முறையும் பொருளாக கொண்ட தன்மை, ஓசை நயம் என்பவற்றை சுட்டிக்காட்டியுள்ளார். ஒல்லாந்தர் காலம் பற்றி குறிப்பிடும் போது ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி எட்டிலிருந்து ஆயிரத்து எழுநூற்று தொண்ணூற்றி ஆறு வரை ஒல்லாந்தரது பணிகள் கோட்டைகளை கட்டுதல், நிலவளவை பகுதியை சீர்திருத்தல், தேச வழமையை தொகுத்தல் முதலானவற்றையும் பூலோகசிங்க முதலியார், கூழங்கை தம்பிரான், பிரான்சிசு பிள்ளை, வரத பண்டிதர், சின்னத்தம்பி புலவர், மாதகல் மயில்வாகன புலவர் முதலான இக்கால புலவர்கள் பற்றியும் குறிப்பிடுகின்றார். தமிழ்நாட்டின் நாயக்கர் கால இலக்கியங்களை இக்கால இலக்கியங்கள் பெரிதும் ஒத்திருப்பதாகவும், கோயில் வழிபாடு, பொதுமக்கள் சார்பு, வடமொழி செல்வாக்கு குறைவடைந்தமை, மொழிபெயர்ப்புகளாக அல்லாது சொந்த கற்பனை கொண்டு இலக்கியங்கள் படைக்கப்பட்டமை, பெரிய புலவர் பரம்பரை ஒன்று வாழ்ந்த காலம் முதலானவற்றை இக்காலத்தின் சிறப்புகளாகவும் குறிப்பிடுகின்றார். கால வரிசைப்படுத்தப்பட்டுள்ள இலக்கிய வரலாற்று வரைவுகளுள் பெரும்பாலான இலக்கிய வரலாறுகள் ஆங்கிலேயர் காலத்துடன் முடிவடைந்து விடுகின்ற இலக்கிய வரலாறுகளாகவே உள்ளன. ஆங்கிலேயர் காலத்துக்கு பிந்திய ஈழத்து இலக்கிய வரலாற்றை ஆட்சியாளர் சார்பாக வகுக்க முடியாத நிலை, இலக்கியங்கள் பற்றி பார்க்க வேண்டிய விடயங்கள், தகவல்கள், பிரிவுகள், எழுத்தாளர்கள் முதலானவற்றின் பெருக்கம், விமர்சிக்க வேண்டியதன் தன்மை முதலானவற்றின் காரணமாக ஆங்கிலேயர் காலத்துக்கு பிற்பட்ட காலத்தை கால வரிசைப்படுத்தி மொத்த இலக்கிய வரலாறாக கட்டமைப்பதில் சிக்கல்களை தோற்றுவிக்கின்றன. எனினும் ஆங்கிலேயர் காலகட்டத்தை தனியாகவும் அதற்கு பின்னரான காலகட்டத்தை தேசிய எழுச்சி காலமாகவும் தனித்தனியாக ஆவண்ணா சதாசிவம் கால வகுப்பு செய்துள்ளார். ஆங்கிலேயர் கால ஆயிரத்து எழுநூற்று தொண்ணூத்தி ஆறிலிருந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு வரை அரசியல் நிலையில் ஆங்கிலேயரது பணிகள், பொருளாதார விருத்தி, மத பரப்புகை, அரசியல் சீர்திருத்தம் என்பவற்றை குறிப்பிடுவதுடன் யாழ்ப்பாணம், திருகோணமலை தவிர மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்தும் புலவர்கள் இக்காலத்தில் தோன்றியமை, சைவ கிறிஸ்தவ இஸ்லாமிய புலவர்கள் இக்காலத்தில் எழுந்தமை, சமய சார்பு, இலக்கியங்களில் பெரும்பாலும் செந்தமிழும் நாடக இலக்கியங்களில் பேச்சு வழக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டமை, புதிய செய்யுள் வகை, சிலேடை பண்பு, எண்ணுக்கணக்கில் கூடிய செய்யுள் யாக்கும் பண்பு, ஆங்கிலத்திலிருந்து மொழிபெயர்க்கும் பண்பு முதலானவற்றை இக்காலத்தின் இலக்கிய பண்புகளாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
தேசிய எழுச்சி காலமாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டுக்கு பின்னரான காலத்தை காண்கின்றார். இக்காலத்தில் சமயம், சமூகம், தேசியம் முதலிய பொருள்களை கொண்டு கவிதைகள் இயற்றப்பட்டன என்பார். சமுதாய ஊழல்களை கண்டித்தும் தேசிய எழுச்சியை முன்வைத்தும் பழமையும் புதுமையும் கலந்தும் பாடல்கள் எழுதப்பட்டன என்பார். ஈழத்து தமிழ் கவிதை களஞ்சியம் புலவர் வரலாற்று எழுதுகைகள் வரலாற்று காலத்தை பெரும் பிரிப்புகளாக பிரித்து அடையாளப்படுத்தல், புலவர்களின் படைப்புகள், அவற்றின் அமைப்பு, உள்ளடக்கம், மூலம், பாடப்பட்டதன் நோக்கம் முதலான இன்னோரன்ன தகவல்களை தருதல், ஆராய்ச்சி பண்பிலான முன்னுரைகளை எழுதுதல், எடுத்துக்காட்டுகளை பதிவிடுதல் முதலான பண்புகளின் மூலம் இலக்கிய வரலாற்றை கட்டமைத்துள்ளது. அதனால் ஈழத்து புலவர் வரலாற்று எழுதுகைகள் தனிமனித நிலையிலும் இலக்கிய வரலாற்று உருவாக்கத்திலும் சமூக வரலாற்று தளத்திலும் முக்கியமுடையனவாக விளங்குகின்றன. அவற்றில் இடம்பெறும் தகவல்கள் இலக்கிய வரலாற்று கட்டமைப்புக்கான களஞ்சியமாக விளங்குவதுடன் அப்புலவர் வரலாறுகளுள் சில இலக்கிய வரலாற்று அமைப்பில் அமைந்துள்ளன. ஆவண்ணா சதாசிவத்தின் ஈழத்து தமிழ் கவிதை களஞ்சியம் ஈழத்து இலக்கிய காலகட்டங்களை சங்க காலம், யாழ்ப்பாண தமிழ் மன்னர் காலம், போர்த்துகேயர் காலம், ஒல்லாந்தர் காலம், ஆங்கிலேயர் காலம், தேசிய எழுச்சி காலம் என பெருங்கால பகுப்புகளாக பிரித்து பார்க்கின்றதுடன் ஒவ்வொரு கால புலவர்களையும் கால ஒழுங்கில் தொகுத்து வரிசைப்படுத்தி முன்வைக்கின்றது. ஒவ்வொரு கால பகுதியின் அரசியல் நிலையை சுட்டிக்காட்டல், ஒவ்வொரு கால பகுதியிலும் தோன்றிய இலக்கியங்களின் பண்புகளையும் சிறப்புகளையும் இலக்கிய பண்பாக வகைப்படுத்துகின்ற முறைமை, ஆய்வுத்தன்மை, இலக்கியங்களையும் அவை பற்றி காணப்படும் சந்தேகங்களையும் இலக்கிய பாடல்களையும் உதாரணங்களாக முன்வைக்கின்ற முறைமை முதலான இலக்கிய பண்புகளையும் இந்நூல் கொண்டுள்ளது. இருப்பினும் தமிழ் கவிதை களஞ்சியம் உட்பட இலங்கையில் எழுதப்பட்ட இலக்கிய வரலாறுகளில் சில போதாமைகளும் காணப்படுகின்றன. அவற்றுள் பிரதானமானவற்றை பின்வருமாறு தொகுத்து கூறலாம். புலவர் வரலாற்று எழுதுகைகளை எழுதிய ஆசிரியர் யாவரும் எந்த அடிப்படையில் புலவர்களின் பட்டியலை ஒழுங்கமைத்தார்கள் என்றோ எந்த அடிப்படையில் தேடலில் ஈடுபட்டார்கள் என்றோ அறிய முடியவில்லை. தமக்கு அவ்வப்போது கிடைத்துள்ள புலவர்களையும் தம்முடன் தொடர்புடைய புலவர்களையும் முன்னிய புலவர் வரலாறுகளையும் வைத்துக் கொண்டே இலக்கிய பட்டியல் ஒன்றை ஆக்கித்தர முற்பட்டுள்ளனர். இதனை கணேசையரே தனது முன்னுரையில் குறிப்பிட்டுள்ளதை காண முடிகின்றது. இலக்கிய சேகரிப்பில் குறிப்பிட்ட ஒழுங்குமுறை பின்பற்றப்படாமையால் ஒரு பக்க பிரதேச சமூக கால சார்புடைய புலவர் பட்டியலை மட்டுமே புலவர் வரிசைகளால் பெரும்பாலும் வரிசைப்படுத்த முடிந்துள்ளது.
மேற்கூறிய புலவர் வரிசை நூல்களில் பதினெட்டாம் பத்தொன்பதாம் நூற்றாண்டைச் சேர்ந்த புலவர்கள் அதிகமாகவும் ஏனையோர் குறைவாகவும், யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த புலவர்கள் அதிகமாகவும் பிற பிரதேச புலவர்கள் மிக சொற்பமாகவும் இணைக்கப்பட்டுள்ளனர். புலவர் வரலாற்றாசிரியர்களுள் ஆவண்ணா முத்துத்தம்பி பிள்ளை, சீனா கணேசையர், ஆவண்ணா சதாசிவம் ஆகியோர் ஈழத்து பூதந்தேவனாரை ஈழத்து இலக்கிய வரலாற்றின் முன்னோடியாக கொள்கின்றனர். எனினும் அதற்கான ஆதாரங்களை இடுகோள்களாகவும் ஊகங்களாகவும் முன்வைக்கின்றனர். தவிர ஈழத்து இலக்கிய வரலாற்றின் தொடக்க காலத்தை கட்டமைக்க கர்ண பரம்பரை கதைகள், சமகால வரலாற்று நிகழ்வுகள், சிங்கள படையெடுப்புகள் முதலானவற்றை பயன்படுத்துவதையும் காணலாம். தொகுக்கப்பட்டுள்ள புலவர் பட்டியலில் இலக்கியம் படைத்தவர், நாடக ஆசிரியர் முதலானோரே அதிகமாக காணப்படுகின்றனர். வாய்மொழி பாடலாசிரியர்களாகவும் அண்ணாவியார்களாகவும் விளங்கியவர்கள் பற்றி ஆவணப்படுத்தலை இந்நூல்கள் மேற்கொள்ளவில்லை. அக்கால இலக்கிய மரபு அத்தகைய வாய்மொழி படைப்பாளர்களை முன்னிலைப்படுத்தாமையால் அந்த இடைவெளி இடம்பெற்றுள்ளது எனலாம். அதேவேளை ஆவண்ணா சதாசிவத்தின் ஈழத்து தமிழ் கவிதை களஞ்சியம் புதிய புலவர்கள் சேர்க்கப்பட்ட மறுபதிப்பாக வெளிவந்துள்ளது. சுன்னாகம் குமாரசாமி புலவரின் தமிழ் புலவர் சரித்திரமும் புதிய புலவர் சேர்க்கப்பட்ட மறுபதிப்பாக வந்துள்ளது. இம்மறுபதிப்புகளை செய்தோர் மேற்கூறிய நூலாசிரியர் அல்லாத பிறர் ஆவார். புலவர் வரலாறுகளை மறுபதிப்புகளாக வெளியிடும் போது நூலாசிரியர் சேர்க்காத புதிய புலவர் பட்டியலை சேர்த்து மறுபதிப்புகளில் வெளியிடுவது ஏற்றுக்கொள்ளத்தக்கதா என்பது ஆய்வுக்குரியதாகும். ஏனெனில் புலவர் வரிசைகள் அப்புலவர் வரிசையினை எழுதிய ஆசிரியர்கள் வாழ்ந்த காலச்சூழலுக்கும் அவர்களது கருத்து நிலைக்கும் ஏற்ப படைக்கப்படுவது. பின்னிய இலக்கிய வரலாறுகள் அவற்றிலிருந்து வளர்ச்சியடைந்த மாதிரிகளையும் அமைப்பு முறைகளையும் பின்பற்றி புலவர்கள் வாழ்ந்த காலம், பின்னணி, அவர்களது படைப்புகள், படைப்புகள் பற்றிய தகவல்கள் முதலான விவரங்களை விளக்குவது. எனவே வரலாற்றாசிரியர்கள் எழுதிய புலவர் வரிசைகளுடன் புதிய புலவர்கள் சேர்க்கப்பட்டு மறுபதிப்புகள் வெளியிடப்படும் போது அப்புலவர் வரலாற்றாசிரியரது கருத்து நிலையும் இலக்கிய வரலாற்று பார்வையும் சிதைக்கப்படுகின்றன. புலவர் வரலாற்றாசிரியர் வாழ்ந்த காலமும் புதிய புலவர் பட்டியலை இணைத்து வெளியிடுகின்ற மீள்பதிப்புகளின் பதிப்பாசிரியர்கள் வாழ்ந்த காலமும் வேறு வேறு. எனவே ஏற்கனவே எழுதி வெளியிடப்பட்ட புலவர் வரிசையுடன் புதிய புலவர்கள் சேர்க்கப்பட்டு மறுபதிப்புகள் வெளியிடுவது என்பது இலக்கியங்களில் நிகழ்கின்ற இடைச்செருகலுக்கு ஒப்பானது. இது புலவர் வரலாற்றாசிரியரது நோக்கையும் கருத்தையும் சிதைத்து விடுவதுடன் இலக்கிய வரலாற்றை அறிவதிலும் தடையை ஏற்படுத்துகின்றது.
ஆவண்ணா சதாசிவத்தின் ஈழத்து தமிழ் கவிதை களஞ்சியம் செய்யுள்களின் தொகுப்பாக அமைய பெற்றிருந்தாலும் அது ஓர் இலக்கிய வரலாற்று நூலாகும். ஏனெனில் சதாசிவம் தான் தொகுத்த தொகுப்பு நூல் வழியாக ஈழத்து இலக்கிய வரலாற்றை கால அடிப்படையில் முதன் முதலாக கட்டமைத்துள்ளார். குறிப்பாக இலக்கிய வரலாற்று காலகட்டங்கள், ஒவ்வொரு காலகட்டங்களினதும் அரசியல், பொருளாதார, சமூக நிலைகள், இலக்கியங்களின் பண்புகள் என்பவற்றை முதன் முதலாக ஈழத்து இலக்கிய வரலாற்றில் உள்ளடக்கியதாக இந்நூலே வெளிவந்துள்ளது. புதுக்கிய பதிப்பாக அமைந்துள்ள ஈழத்து தமிழ் கவிதை களஞ்சியம் ஆவண்ணா சதாசிவத்தினால் சேர்க்கப்பட்ட நூற்று நாற்பத்தி மூன்று புலவரது செய்யுள்களுடன் புதிய புலவர்கள் சேர்க்கப்பட்டு மொத்தம் இருநூற்று தொண்ணூற்றி ஏழு கவிஞர்களது பாடல்களை கொண்ட ஒரு தரவு நூலாக இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வெளிவந்துள்ளது. இது ஒரு வரலாற்று நூலாக வெளிவரவில்லை, தகவல்களின் தொகுப்பாக மட்டுமே அமைந்துள்ளது. ஆவண்ணா சதாசிவத்தைப் போல காலப்பகுப்பு செய்யவோ தாம் புதிதாகச் சேர்த்த புலவர்களின் பாடல்களூடாக அவற்றின் பண்புகளை, குறிப்பாக இலக்கிய பண்புகளை மதிப்பிடவோ பதிப்பாசிரியர்கள் முயலவில்லை. ஆவண்ணா சதாசிவம் உயிருடன் இல்லாத புலவர்களின் பாடல்களையும் மரபு சார்ந்து செய்யுள்களை படைத்தவர்களையுமே தனது நூலில் சேர்த்திருக்க, புதுக்கிய பதிப்பில் உயிருடன் வாழ்கின்றவர்களின் பாடல்கள் இடம்பெறுகின்றன. அத்துடன் ஆவண்ணா சதாசிவம் கால வரிசைப்படுத்தி புலவர்களை ஒழுங்கமைத்திருக்க, புதுக்கிய பதிப்பில் சேர்க்கப்பட்டவர்களுக்கான காலமோ கால வரிசையோ இடம்பெறாததுடன் சதாசிவம் சேர்த்த புலவர்கள் தவிர யார் யார் புதிதாக சேர்க்கப்பட்டுள்ளார்கள் என்பது பற்றிய எந்த தகவல்களும் நூலில் இடம்பெறவில்லை. சதாசிவம் எடுத்துக்காட்டு செய்யுட்களை தரும்போது எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டது என்பதை தெளிவாக தந்துள்ளார். ஆனால் புதுக்கிய பதிப்பில் ஒரு கவிஞரது வெளிவந்துள்ள பல தொகுப்புகள் குறிப்பிடப்பட்டுள்ள போதிலும் நூலில் எடுத்துக்காட்டாக தரப்பட்டுள்ள செய்யுள் எத்தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்டது என்ற தகவல் வழங்கப்படவில்லை. புதுக்கிய பதிப்பாசிரியர்கள் எடுத்துக்காட்டாக தரும் செய்யுள்களின் தரத்திலும் பொதுத்தன்மை அற்றுள்ளது. இத்தன்மை இலக்கிய வரலாற்று நூல்களின் வரலாற்று பண்பை பாதிக்கின்றது எனலாம். இவ்வாறான பலவீனங்களை களைந்து வரலாற்று அடிப்படையில் எந்தவித சார்புகளும் இல்லாமல் ஈழத்து இலக்கிய வரலாறுகளை எழுத வேண்டிய தேவையுள்ளது. அத்தகைய எழுதுகைகளை பலரின் கூட்டு முயற்சியுடன் கால அடிப்படையிலான தொகுதிகளாக வெளியிடுவது மிகுந்த பயன் தருவதாக அமையும். நன்றி.